தலைவரோட அப்டேட் மட்டும் என்ன?
ஒன்றும் இல்லை சார், எழுதிட்டு இருக்காரு சாரோட.
நான் முன்னாடியே நிறையா பேட்டியில் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன், இந்த காமிக் புக்ஸ்னால் எனக்கு சின்ன வயசுலேருந்து அது எவ்வளோ விருப்பம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கு முதல்ல இந்த இனிஷியேட்டிவ் எடுத்து, அதாவது கிராஃபிக் நாவல்ங்கிறது இங்கிலீஷில் ஐ மீன் புதுசு இல்லை, நிறையா பார்த்துருக்கோம். பட் தமிழுக்கு அதை திருப்பி இந்த இவ்வளோ தூரம் ஒரு குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சது ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன் இவ்வளோ குவாலிட்டியில் ஒரு புக் ஒன்று பார்க்குறது. ஸோ இது கன்டினியூ ஆகணும். ஏன்னா எனக்கு ஞாபகத்தில் இருக்கும்போது நான் பார்த்துட்டு இருந்த ஒரே கிராஃபிக் நாவல் அப்போ வந்து ராணி காமிக்ஸ்ன்னு நினைக்கிறேன், இரும்பு கை மாயாவின்னு சொல்லி ஒரு புக் ஒன்று வரும். அண்ட் அதுக்கப்புறம் இல்லை புக் அது அது காமிக் புக், அது அது கொஞ்சம் லேட்டராக சொல்கிறேன் ப்ரோ, அது இந்த வேலைக்கு வந்திருக்கோம், இதை பண்ணிக்கோ முதல்ல. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிற ஒரு புக்காக நான் இதை பார்க்குறேன். நான் படிச்சிட்டேன் அது ஃபர்ஸ்ட், எனக்கு ஒரு டென் டேஸ் முன்னாடி அந்த எடிஷன் கொடுத்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அந்த காமிக் புக்கோட இன்ஸ்பிரேஷன் தான் ஃபிலிம்ஸ்ன்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் ஃபிலிம் பண்ணும்போது ப்ரீ ப்ரொடக்ஷனில் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி முக்கியமாக பண்ணுறது ஷார்ட் டிவிஷனு. அண்ட் அந்த ஸ்டோரி போர்ட் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் அது ஒரு காமிக் கைண்ட் ஆஃப் ஒரு விஷயம் தான். ஸோ அதுக்கெல்லாம் இது பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுது. அண்ட் ஸோ அந்த வகையில் அவர் இது மட்டும் இல்லை, இந்த இப்போ கடைசியாக ரிலீஸ் பண்ண ஒரு புக்கை வந்து கிட்டத்தட்ட அதே மாதிரி குயின்ஸ்லாண்டில் பண்ணுறதெல்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா புது புது முயற்சிகள் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே என்னோட வாழ்த்துக்கள்.
காமிக்ஸ்ல இருந்து படங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த காமிக்ஸ் படமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அதெல்லாமே ஃபியூச்சர் தானே. இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க, இது முதல்ல ஹிட் ஆகணும். ரெண்டாவது இது வந்து எவ்வளோ தூரம் இதுக்கான வரவேற்பு மக்கள்கிட்ட இருக்குங்கிறது அவருக்கும் தெரியணும். அண்ட் ரெண்டாவது ஆப்வியஸாக சூப்பர் ஹீரோ காமிக் புக் அந்த ஃப்ரான்ச்சைஸ் எல்லாத்துக்குமே எல்லா இடங்களையுமே ஒரு போதுமான வரவேற்பு எப்பவுமே இருக்கும். ஸோ அந்த வகையில் தொடர்ந்து
அதே மாதிரி விஜய் சார் வந்து ரெண்டு படங்களுக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசி படம் வந்து leo டூவா இருக்குமான்னு நிறைய பேர் கேள்வி.
இல்லை, இந்த புக் சம்மந்தமாக மட்டும் பேசிக்கலாமே இல்லை, ஏன்னா இது அவங்களோட ஈவெண்ட் இது. அந்த இன்னொரு நாள் நம்ம அடுத்த ப்ரெஸ் மீட் வரும்போது வேற ஏதாவது இது இல்லை, நான் எப்படி அடுத்த ஈவெண்ட்டுக்கு ஏதோ ஒன்று வருவேன் சார், அது அது சம்மந்தமாக இருக்கும்போது நான் சொல்லிடுறேன்.
இந்த தலைவரோட அப்டேட் மட்டும் என்ன?
ஒன்றும் இல்லை சார், எழுதிட்டு இருக்காரு சாரோட எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் எழுத வேண்டியிருக்கு, நிறையா இருக்கு. ஸோ இன்னும் ரெண்டு மூணு மாதம் ப்ரீ ப்ரொடக்ஷன் டைம் இருக்கிறதால இப்போ ஃபுல் கான்சன்ட்ரேஷன் எழுதுறதா. அதனால தான் நான் வெளியில வரதில்ல. நிறைய பேர் என்ன ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா நான் ஃபோன் யூஸ் பண்ணுறதை கூட நிறுத்திட்டேன் ஒரு ஒன்றரை மாசமா. ஸோ அதை பற்றி சொல்லிக்கிறேன்.
அதே மாதிரி நீங்களும் ஸ்ருதிஹாசன் அவர்களும் இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் லான்ச் பண்ணிருக்காங்க. அது என்னன்னா ஆல்பம் சாங்கா இல்ல படமா வர
அது ஆர்கேஎஃப்ஐ சம்மந்தமா ஸ்ருதிஹாசன் அவங்க சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும். அது அவங்க சொல்லி
நிறைய பேர் சொல்லி நடிக்க வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை நடிக்க
இல்லை, அதான் அது அவங்க சொன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன என்ன விஷயம் என்ன இருக்கு. இல்லை சார், அது என்னோட ஒரு பெரிய ட்ரீம் ப்ராஜெக்ட் சார். அது கொஞ்ச நாள் ஆகும் சார். முதல்ல இந்த வேலையெல்லாம் மற்ற படங்களோட கமிட்மெண்ட்ஸ் ஆல்ரெடி இருக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக.